தயவு. திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தேன் எண்ணப் பதிகம். எண்ணப் பதிகம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பாருருவாய பிறப்பற வேண்டும், பாருருவாயே பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். பாருருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். சீருருவாய சிவபெருமானே, சீருருவாய சிவபெருமானே, செங்கமல மலர் போல் ஆருருவாயே என் ஆரமுதே. செங்கமல மலர் போல் ஆருருவாயே என் ஆரமுதே. உன் அடியவர் தொகை நடுவே, உன் அடியவர் தொகை நடுவே ஓருருவாய நின் திருவருள் காட்டி, ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையோ உய்ய கொண்டருளே. ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே. உரிய நல்லேன் உனக்கடிமை, உரிய நல்லேன் உனக்கடிமை, உன்னை பிரிந்தெங்கு ஒரு பொழுதோ தரியேன் நாயேன் இன்னதென்று அறியேன். உன்னை பிரிந்தெங்கு ஒரு பொழுதோ தரியேன் நாயேன் இன்னதென்றறியேன். சங்கரா சங்கரா கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டுகொள் சங்கரா கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டுகொள், பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்றுன் பெய்கழல் அடி காட்டி என்று உன் பெய்கழல் அடி காட்டி பிரியேன் என்றென்று அருளிய அருளும் பொய்யோ, பிரியேன் என்றென்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே, எங்கள் பெருமானே. என்பே உருக என்பே உருக நின் அருளளித்து, என்பே உருக நின் அருளளித்து உன் இணை மலர் அடி காட்டி, உன் இணை மலர் அடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்டே முனிவா முனிவர் முழு முதலே, முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே. இன்பே அருளே இன்பே அருளே என்னை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே, இன்பே அருளி என்னை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே. நண்பே அருளாய் என் உயிர் நாதா, நண்பே அருளாய் என் உயிர் நாதா, நின்னருள் நானாமே. பத்திலே நேனு பணிந்திலே நேனு, பத்திலே நேனு பணிந்திலே நேனு, உன்னுயர்ந்த பைங்கழல் காண, உன்னுயர்ந்த பைங்கழல் காண பித்திலே நேனு பிதற்றிலே நேனு, உன்னுயர்ந்த பைங்கழல் காண பித்திலே நேனோ பிதற்றிலே நேனோ பிறப்பறுப்பாய் எம்பெருமானே, பிறப்பறுப்பாய் எம்பெருமானே, பிறப்பறுப்பாய் எம்பெருமானே. முத்தனையானே மணியனையானே, முத்தனையானே மணியனையானே முதல்வனே, முத்தனையானே மணியனையானே முதல்வனே. முறையோ என்று எத்தனையானோ யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்து ஆற்றேனே. எத்தனையானோ யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே. காணுமதொழிந்தேன் நின் திருப்பாதம், காணுமதொழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண்களி கூற. பேணுமதொழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன், பேணுமதொழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன் பின்னை எம்பெருமானே, பின்னை எம்பெருமானே தானுவே அழிந்தேன், தானுவே அழிந்தேன். நின்னினைந்துருகும் நின்னினைந்துருகும் என் தன்மை, நின்னினைந்துருகும் தன்மை என் புண்மைகளால் காணுமதொழிந்தேன். நீ இனி வரினோ காணவும் நாணுவனே, நீ இனி வரினோ காணவோ நாணுவனே. பாற்றிரு நீற்று எம் பரமனை, பாற்றிரு நீற்று எம் பரமனை பரங்கருணையோடும் எதிர்ந்து தோற்றி மெய்யடியார்க்கு மெய்யடியார்க்கு அருள் துறை அளிக்கும், மெய்யடியார்க்கு தோற்றி அருள் துறை அளிக்கும், அருள் துறை அளிக்கும் சோதியை சோதியை நிதியிலேன் போற்றி என்னமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்து அழைத்தலறி என்னுள்ளே. போற்றி என்னமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்தழைத்தலறி என்னுள்ளே ஆற்றுவனாக உடையவனே உடையவனே என்னை ஆவ என்று அருளாயே. உடையவனே என்னை ஆவ என்று அருளாயே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு. திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தேன் அற்புதப் பத்து. அற்புதப் பத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வெனோ ஆழியுள்ளகப்பட்டு. மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வெனோ ஆழியுள்ளகப்பட்டு. தையலாரெனோ சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே. தையலாரெனோ சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே. பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடி இணை காட்டி தன் பொன்னடி இணை காட்டி மெய்யனாய் வெளிக்காட்டி மெய்யனாய் வெளிக்காட்டி முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே.
ஏய்ந்த மலரிட்டு முட்டாததோர் இயல்பொடு வணங்காதே. ஏய்ந்த மலரிட்டு முட்டாததோர் இயல்பொடு வணங்காதே. சாந்தமார் முளை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி. சாந்தமார் முளை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி. போந்துயான் துயர்புகாவனோ போந்துயான் துயர்புகாவனம் அருள் செய்து பொற்கழல் இணை காட்டி பொற்கழல் இணை காட்டி வேந்தனாய் வெளியே வேந்தனாய் வெளியே என்னும் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. நடித்து நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனது நான் எனது எனும் மாய கடித்த வாயிலே நான் எனது எனும் மாய கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக முன்வினை மிக கழறியே திரிவேனை முன்வினை மிக கழறியே திரிவேனை பிடித்து பிடித்து முன் நின்று அப்பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்தடித்து அக்காரமுன் தீற்றிய அற்புதம் அரியேனே. பிடித்து முன் நின்று அப்பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்தடித்து அக்காரமுன் தேற்றிய அற்புதம் அரியேனே.
பொருந்தோ பொருந்தோ இப்பிறப்பிறப்பு இவை நினையாது. பொருந்தோ இப்பிறப்பிறப்பிவை நினையாது. பொய்களே புகன்று போய், பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனை திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிடே திருவொடும் அகலாதே. திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவொடும் அகலாதே. திருவொடும் அகலாதே. அரும் துணைவனாய் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. திருவொடும் அகலாதே. அரும் துணைவனாய் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. மாடும் சுற்றமும் மாடும் சுற்றமும் மற்றுள போகமும் மாடும் சுற்றமும் மற்றுள போகமும் மங்கையர் தம்மொடும் கூடி அங்குள குணங்களால் ஏறுண்டு குலாவியே திரிவேனை. ஏறுண்டு குலாவியே திரிவேனை. வீடு தந்து எந்தன் வெந்தொழில் வீட்டிட வீடு தந்து வீடு தந்து எந்தன் வெந்தொழில் வீட்டிட மென்மலர்கழல் காட்டி மென்மலர் கழல் காட்டி ஆடுவித்தனது அகம் புகுந்தாண்டதோ ஆடுவித்தனது அகம் புகுந்தாண்டதோர் அற்புதம் அறியேனே.
வணங்கும் இப்பிறப்பிறப்பிவை நினையாது, வணங்கும் இப்பிறப்பிறப்பிவை நினையாது மங்கையர் தம்மொடும் பிணைந்து வாயிதழ் பெருவெள்ளத் தழுந்தினான் பித்தனாய் திரிவேனை. குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல் கோமளத்தொடும் கூடி, குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல் கோமளத்தொடும் கூடி அணைந்து வந்து அணைந்து வந்து என்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. அணைந்து வந்து என்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து நான், இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்தோதி, இயல்பொடு அஞ்செழுத்தோதி தப்பிலாது பொற்கழல்களுக்கிடாது நான், தப்பிலாது பொற்கழல்களுக்கிடாது நான். தடமுளையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடி இணை காட்டி, மலரடி இணை காட்டி, மலரடி இணை காட்டி அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. ஊசலாட்டும் இவ்வுடல் உயிராயினே இருவினை அறுத்தன்னை, ஊசலாட்டும் இவ்வுடல் உயிராயினே இருவினை அறுத்து என்னை ஓசையால் உணர்வார்க்கு உணர்வு அரியவன், ஓசையால் உணர்வார்க்கு உணர்வு அரியவன் உணர்வு தந்து ஒளியாக்கி, உணர்வு தந்து ஒளியாக்கி மெய் உணர்வு தந்து ஒளியாக்கி பாசமானவை பற்றறுத்து உயர்ந்த பரம்பெரும் கருணையால் பாசமானவை பற்றறுத்து உயர்ந்த தன் பரம்பெரும் கருணையால் ஆசை தீர்த்து அடியார் அடி கூட்டிய அற்புதம் அறியேனே. ஆசை தீர்த்து அடியார் அடி கூட்டிய அற்புதம் அறியேனே. பொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான், பொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலை நாய் போல, புழுத்தலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்தங்கு, இச்சையாயின ஏழையர்க்கே செய்தங்கு இணங்கியே திரிவேனை இச்சகத்து அரியனும் எட்டாத தன், இச்சகத்து அரியனும் எட்டாத தன் விரைமலர் கழல் காட்டி, விரைமலர் கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. செரியும் இப்பிறப்பிறப்பிவை நினையாது, செரியும் இப்பிறப்பிறப்பிவை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டையும் கண்களும் உன்னியே கிடப்பேனை இறைவன் எம்பிரான், இறைவன் எம்பிரான் எல்லையில்லாத தன் இணை மலர்கடல் காட்டி இறைவன் எம்பிரான் எல்லையில்லாத தன் இணை மலர் கடல் காட்டி அறிவு தந்து என்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. அறிவு தந்து இணை மலர் கடல் காட்டி அறிவு தந்து அறிவு தந்து என்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தெய்வம்.